நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நடிகர் ரமேஷ் கண்ணா இருக்கிறார். பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கேப்டன் சார் இப்போ நம்ம கிட்ட இல்லைங்க சார்.
ஆமாங்க, பெரிய
சிலாகித்து பேசப்படுவது என்னன்னா அந்த விருந்தோம்பல்.
ஆமா.
யாரு வந்தாலும் சக மனிதனை மதிக்கிறவர். அதை தாண்டி பசியோட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வந்தா சாப்பிடாம போக முடியாது.
ம்.
இதெல்லாம் பலவாறாக பேசப்படுது சார்.
ஆமா.
உங்களுடைய அனுபவத்துல கேப்டன் சாரை பத்தி உங்களுடைய எண்ணங்கள்?
அது 86லேயே நாங்கெல்லாம் உதவிகள் இருக்க சான்ஸ் அலையும் போது ஸ்ரீநகர் ஆஃபீஸுக்கு யார் வேணா போய் சாப்பிடலாம். சினிமாவுக்கு நீ முயற்சி பண்ணிட்டே சாப்பிடு, அவர் படத்தில் ஒர்க் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அசிஸ்டன்ட் ஆகணும் கூட பரவாயில்ல, சினிமாவுக்கு முயற்சி பண்ணிட்டே பட்டி கிடக்கூடாது, சாப்பிட சொல்லிட்டு போவார்.
ம்.
அவர் அது அந்த காலத்துலேயே ஆரம்பிச்சிட்டார் அவரு. அது இன்னைக்கு வரைக்கும் கடைசி வரைக்கும் அது கடைப்பிடிச்சு தான் இருந்தார். எப்போவுமே நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்கும் சாப்பிடணும், எல்லாரும் உதவி செய்யணும், எந்த பிரச்சனையும் தான் முன்னின்று அது சால்வ் பண்ணணும். அதாவது பெரிய ஆளுங்கிட்ட மட்டும் சால்வ் பண்ணுறது கிடையாது. ஒரு லைட் மேன், நானும் அசிஸ்டன்ட் டேரக்டர் கூட பிரச்சனை சொன்ன இந்த ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி என் ப்ராப்ளம் ஏதாவது சால்வ் பண்ணி கொடுப்பாரு. அப்படி நடிகர் சங்க கடன் அடைச்சாரு. அது மாதிரி கலைஞருக்கு பேனா வந்து ஜெயலலிதா இருக்கும்போது மாபெரும் விழா நடத்தினாரு, எதிர்கட்சி தலைவராக இருந்தார் இல்லையா?
ம். ஆமா.
ரசிகர் மன்றத்தை உருவாக்கி அந்த ரசிகர் மன்றத்தை அரசியல் கொண்டு திருப்பி அவர்களை எவ்வளவு ஊக்குவிச்சிருந்தா அவர் அரசியல் இன்னும் எதிர்கட்சி தலைவர் வந்திருப்பார் பாருங்க.
ம். ம்.
அவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க, இப்போ இருக்காங்க, எப்பவுமே இருப்பாங்க. அவருடைய கேப்டன் டிவியில் நான் டாக் ஷோ பண்ண மக்கள் மன்ற கஷ்டம் அப்பெல்லாம் போனா என்னை அப்படியே கொண்டாடிடுவாங்க தொண்டர்கள்லாம்.
ம்.
அந்த மாதிரி அவர் மேல அவ்வளோ பக்தி வச்சிருக்காங்க எல்லாரும். ஏன்னா அவர் எல்லார் மேலேயும் பாசமா இருக்கிறார், அதான் உண்மை. எல்லாரும் ஒரு நடிப்பான பாசமா இருந்தா யார், அதே மாதிரி யார் வந்தாலும் சிம்பிளா போய் பார்க்கலாம். நேராக போய் டக்குன்னு அண்ணே நீ பார்க்க வந்திருக்காங்க, வா வா சொல்லு என்ன விஷயம் உடனே கேட்டால் என்ன உடனே இம்மிடியட் ஆக்ஷன் தான். அதை பத்தி அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் தள்ளி போறதெல்லாம் கிடையாது. இல்லை தப்புன்னா நீ பண்ற தப்பு நேரடியாக சொல்லிடுவார்.
ம்.
அதனால ஒரு மனிதர் இழந்துட்டோம். சினிமா மட்டும் இல்லை, அரசியலையும் நம்ம இழந்துட்டோம். அதான் உண்மை.
சார் காலையில டி சிவா சார்கிட்ட பேசியிருந்தேங்க சார். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் ஒரு நல்ல நடிகர், குழந்தை அவரு, ஒருவேளை அவர் அரசியலுக்கு வராம இருந்திருந்தா வருஷத்துக்கு ஒரு ஜெயிலர் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு தன்னுடைய ஆற்றாமையை பதிவு பண்ணாரு. அந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க சார்?
அப்படி கிடையாது. சினிமா பண்ணியிருப்பாரு, உடல்நிலை சினிமா உங்க அரசியல் சேர்ந்து பண்ணுவாரு. அவர் அரசியல் எதிர்கட்சி தலைவர் சினிமா நடிச்சுதான் இருந்தாரு.
ம்.
அப்பதான் நான் அவரோட மரியாதை கஜேந்திரா தான் கட்சி ஆரம்பிச்சாரு.
ம்.
அப்பதான் நேரம் அவர் கூட நடிச்சிட்டு இருக்கேன். அவர் ரெண்டும் தாங்கி சக்தி இருக்கு அவருக்கு. உடல்நிலை சரியா போனா நமக்கு துரதிருஷ்டம், அவ்வளவுதான். கஜேந்திரா ஷூட்டிங் ஆரம்பிப்பு நடக்கும்போது நான் கேட்பேன், அண்ணன் கட்சி ஆரம்பி நான் வந்துடுறேன் கட்சி அப்படின்னு.
ம்.
வேணாம், எது கட்சிக்கு வரீங்க? எங்கள் கட்சிக்கு வந்து எதிர்கட்சியில் இருக்கிறவங்களோ மாற்று கட்சியினரோ உங்கள் சினிமாவில் போட தயங்குவாங்க. அதனால உங்கள் சினிமா தொழில் பாதிக்கப்படும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வாங்க, நான் சால்வ் பண்ணி தரேன். அப்படி யார் சொல்லுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி
வர்றேன்னு சொன்னவருக்கு இந்த அறிவுரையை சொல்றாரு.
நீங்க கட்சிக்கு வர்றேன்னு சொன்னதுக்கு அவர் இந்த அறிவுரையை சொல்றாரு.
நீ வராத, ஏன்னா நீ எல்லா படத்தும் நடிக்கணும், எல்லா படத்தும் நடிக்கணும். என் படத்தை வந்து அது தனிப்பட்ட முறையில் உன்னுடைய தொழில் பாதிக்கும். நீ எந்த பிரச்சனையும் எங்கிட்ட வா, நேரம் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்றாரு. அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? யோசிச்சு பாருங்க. சுயநல.
சார், கடைசியா நம்ம பார்த்தது அந்த செயற்குழு கூட்டத்துல சார். எல்லாருமே சார் அந்த கூட்டத்துல தான் பார்த்தோம்.
ஆமா ஆமா,
ஆனா பார்த்த நிலை அப்படிங்கிறது எல்லோருக்குமே ரொம்ப ஒரு கடினமான காட்சியா இருந்தது அது.
வருத்தமான
இப்ப அந்த பெண்கள் எல்லாம் வந்து கட்சியை சேர்ந்த அந்த மகளிர் அணியை சேர்ந்தவங்க எல்லாம் கண்ணீர் விட்டு அழறாங்க சார். இந்த அளவுக்கு எப்படி பார்த்தோம், ஒரு சிங்கம் மாதிரி இருந்தவரை எப்படி பண்றோம் இந்த மாதிரி சொல்லணும் சார். அதுக்கப்புறம் நம்ம இப்பதான் இந்த விஷயத்தை கேள்விப்படுறோம். இந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டதை நீங்க என்ன மாதிரி உணர்றீங்க சார், அவருடைய உடல்நிலை?
உடல்நிலை பாதிக்கப்பட்டது வந்து நம்ம சொல்ல முடியாதுங்க. எஸ்பி பாலசுப்ரமணியம் இறந்துட்டாரு, நல்லா பாடி வச்சிருந்தாரு. எப்படி இருந்தாரு, எப்படி இருந்தாரு, என்ன உடல்நிலை பாரு. இவர் மாதிரி ஒரு திடகாத்திரமா உடம்பு யாருக்குமே கிடையாதுங்க.
ம்.
ஃபைட்லாம் டே நைட் ஃபைட் பண்ணுவார், டே நைட் ஷூட் பண்ணுவார், டயர்டாக மாட்டார். புரிஞ்சுங்களா?
ம்.
ஃபைட்டெல்லாம் அந்த மாதிரி அற்புதமாக பண்ணுவார். அப்போ அந்த உடல்நிலை அவருக்கு ஏதோ திடீர்னு அவர் உடல்நிலை சரியாக போச்சு, அது ரொம்ப சீரியஸ் ஆகி போய் இது வந்து நேச்சுரலாக பார்த்தா ஒரு 3 வாரத்துக்கு முன்னே ஹாஸ்பிட்டல் நல்லா திரும்பி வந்தார்.
ம்.
என்ன கடவுள் எடுத்துட்டார், நம்ம என்ன சொல்ல முடியும்?
சார், பொதுவா திராவிடத்திற்கான ஒரு மாற்றா எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் போனது அப்படின்னா விஜயகாந்த் சார் மட்டும்தான்.
ஆமா, அதான் சொல்றேன். அவர் இருந்தாருன்னா நிச்சயமா ஒரு எதிர்கட்சி தலைவர் இப்போ இருப்பாரு. ஒரு சிஎம் கேண்டிடேட்டுக்கான அவ்வளவு பவர் அவர்கிட்ட இருக்குது. அவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க, அவ்வளவு மக்கள் அவர் பக்கம் இருக்கிறாங்க. அவர் எழுந்தது சினிமாவுக்கு மட்டும் இல்லை, அரசியலுக்கே பெரிய இழப்பு தான்.
ம்.
ஏன்னா அவர் அரசியல் தான் நியாயமான கேள்வி, நியாயமான வழியில கேட்பாரு, பயப்படவே மாட்டார்.
ம். சார் மிக்க நன்றி சார். இந்த தருணத்திலையுமே நீங்க நேர்ல வந்து அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி சார். நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நடிகர் ரமேஷ் கண்ணா இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கேப்டன் சார் இப்போ நம்ம கிட்ட இல்லைங்க சார்.
ஆமாங்க, புரியுது.
சிலாகித்து பேசப்படுவது என்னன்னா அந்த விருந்தோம்பல். யாரு வந்தாலும் சக மனிதனை மதிக்கிறவரு. அதை தாண்டி பசியோட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வந்தா சாப்பிடாம போக முடியாது. இதெல்லாம் பலவாறாக பேசப்படுது சார்.
அது
உங்களுடைய அனுபவத்துல கேப்டன் சாரை பத்தி உங்களுடைய எண்ணங்கள்?
86லேயே நாங்கெல்லாம் உதவிகள் இருக்க சான்ஸ் அலையும் போது ஸ்ரீநகர் ஆஃபீஸுக்கு யார் வேணா போய் சாப்பிடலாம். சினிமாவுக்கு நீ முயற்சி பண்ணிட்டே சாப்பிடு, அவர் படத்தில் ஒர்க் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அசிஸ்டன்ட் ஆஃபீஸ் கூட பரவாயில்ல, சினிமாவுக்கு முயற்சி பண்ணிட்டே பட்டி கிடக்கூடாது, சாப்பிட சொல்லிட்டு போவார்.
ம்.
அவர் அது அந்த காலத்துலேயே ஆரம்பிச்சிட்டார் அவர். அது இன்னைக்கு வரைக்கும் கடைசி வரைக்கும் அது கடைபிடிச்சு தான் இருந்தார். எப்போவுமே நீ சொன்ன மாதிரி எல்லாருக்கும் சாப்பிடணும், எல்லாரும் உதவி செய்யணும், எந்த பிரச்சனையும் தான் முன்னின்று அது சால்வ் பண்ணணும். அதாவது பெரிய ஆளுங்கிட்ட மட்டும் சால்வ் பண்ணுறது கிடையாது. ஒரு லைட் மேன், நானும் அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கும்போது பிரச்சனை சொன்னேன், இந்த ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி என் ப்ராப்ளம் ஏதாவது சால்வ் பண்ணி கொடுப்பாரு. அப்படி நடிகர் சங்க கடன் அடைச்சாரு. அது மாதிரி கலைஞருக்கு பேனா வந்து ஜெயலலிதா இருக்கும்போது மாபெரும் விழா நடத்தினாரு, எதிர்கட்சி தலைவராக இருந்தார் இல்லையா?
ம். ஆமா.
ரசிகர் மன்றத்தை உருவாக்கி அந்த ரசிகர் மன்றத்தை அரசியல் கொண்டு திருப்பி அவர்களை எவ்வளவு ஊக்குவிச்சிருந்தா அவர் அரசியல் நின்று எதிர்கட்சி தலைவர் வந்திருப்பார் பாருங்க.
ம்.
அவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க, இப்போ இருக்காங்க, எப்பவுமே இருப்பாங்க. அவருடைய கேப்டன் டிவியில் நான் டாக் ஷோ பண்ண மக்கள் கஷ்டம் அப்பெல்லாம் போனா என்னை அப்படியே கொண்டாடிடுவாங்க தொண்டர்கள்லாம். அந்த மாதிரி அவர் மேல அவ்வளோ பக்தி வச்சிருக்காங்க எல்லாருமே. ஏன்னா அவர் எல்லார் மேலேயும் பாசமா இருக்கிறார், அதான் உண்மை. எல்லாரும் ஒரு நடிப்பான பாசமா இருந்தா யார் அதே மாதிரி யார் வந்தாலும் சிம்பிளா போய் பார்க்கலாம். நேராக போய் டக்குன்னு அண்ணே நீ பார்க்க வந்திருக்காங்க, வா வா சொல்லு என்ன விஷயம் உடனே கேட்டாது என்ன உடனே இம்மிடியட் ஆக்ஷன் தான். அதை பத்தி அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம், தள்ளி போறதெல்லாம் கிடையாது. இல்லை தப்புன்னா நீ பண்ற தப்பு நேரடியாக சொல்லிடுவார். அதனால ஒரு மனிதர் இழந்துட்டோம். சினிமா மட்டும் இல்லை, அரசியலையும் நம்ம இழந்துட்டோம். அதான் உண்மை.
சார், காலையில டி சிவா சார்கிட்ட பேசியிருந்தேங்க சார். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் ஒரு நல்ல நடிகர், குழந்தை அவரு, ஒருவேளை அவர் அரசியலுக்கு வராம இருந்திருந்தா வருஷத்துக்கு ஒரு ஜெயிலர் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு தன்னுடைய ஆற்றாமையை பதிவு பண்ணாரு. அந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க சார்?
அப்படி கிடையாது. சினிமா பண்ணியிருப்பாரு, உடல்நிலை சினிமா ஒன்று அரசியல் சேர்ந்து பண்ணுவாரு. அவர் அரசியல் எதிர்கட்சி தலைவர் சினிமா நடிச்சிருந்தாரு. அப்பதான் நான் அவரோட மரியாதை கஜேந்திரா தான் கட்சி ஆரம்பிச்சாரு. அப்பதான் நேரத்தால அவர் கூட நடிச்சிட்டு இருக்கேன். அவர் ரெண்டும் தாங்கி சக்தி இருக்கு அவருக்கு. உடல்நிலை சரியா போனா நமக்கு துரதிருஷ்டம், அவ்வளவுதான். கஜேந்திரா ஷூட்டிங் ஆரம்பிப்பு நடக்கும்போது நான் கேட்பேன், அண்ணே கட்சி ஆரம்பி நான் வந்துடுறேன் கட்சி அப்படின்னு. வேணாம், எது கட்சிக்கு வரீங்க? எங்கள் கட்சிக்கு வந்து எதிர்கட்சியில் இருக்கிறவங்களோ இல்லை மாற்று கட்சியினரோ உங்கள் சினிமாவில் போட தயங்குவாங்க. அதனால உங்கள் சினிமா தொழில் பாதிக்கப்படும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வாங்க, நான் சால்வ் பண்ணி தரேன். அப்படி யார் சொல்லுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி
வர்றேன்னு சொன்னவருக்கு இந்த அறிவுரையை சொல்றாரு. நீங்க கட்சிக்கு வர்றேன்னு சொன்னதுக்கு அவர் இந்த அறிவுரையை சொல்றாரு.
நீ வராத, ஏன்னா நீ எல்லா படத்தும் நடிக்கணும், எல்லா படத்தும் நடிக்கணும். என் படத்தை வந்து அது தனிப்பட்ட முறையில் உன்னுடைய தொழில் பாதிக்கும். நீ எந்த பிரச்சனையும் என்கிட்ட வா, நேரம் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்றாரு. அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? பேச்சு பாருங்க
சார். கடைசியா நம்ம பார்த்தது அந்த செயற்குழு கூட்டத்துல சார். எல்லாருமே சார் அந்த கூட்டத்துல தான் பார்த்தோம். ஆனா பார்த்த நிலை அப்படிங்கிறது எல்லோருக்குமே ரொம்ப ஒரு கடினமான காட்சியா இருந்தது அது. இப்ப அந்த பெண்கள் எல்லாம் வந்து கட்சியை சேர்ந்த அந்த மகளிர் அணியை சேர்ந்தவங்க எல்லாம் கண்ணீர் விட்டு அழறாங்க சார். இந்த அளவுக்கு எப்படி பார்த்தோம், ஒரு சிங்கம் மாதிரி இருந்தவரை எப்படி பண்றோம் மாதிரி சொல்லணும் சார். அதுக்கப்புறம் நம்ம இப்பதான் இந்த விஷயத்தை கேள்விப்படுறோம். இந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டதை நீங்க என்ன மாதிரி உணர்றீங்க சார்? அவருடைய உடல்நிலை
பாதிக்கப்பட்டது வந்து நம்ம சொல்ல முடியாதுங்க. எஸ்பி பாலசுப்ரமணியம் இறந்துட்டாரு, நல்லா பாடி வச்சிருந்தாரு. எப்படி இருந்தாரு, எப்படி இருந்தாரு, என்ன உடல்நிலை பாரு. இவர் மாதிரி ஒரு திடகாத்திரமா உடம்பு யாருக்குமே கிடையாதுங்க. ஃபைட்லாம் டே நைட் ஃபைட் பண்ணுவார், டே நைட் ஷூட் பண்ணுவார், டயர்டாக மாட்டார். புரிஞ்சுங்களா? ஃபைட்டெல்லாம் அந்த மாதிரி அற்புதமா பண்ணுவார். அப்போ அந்த உடல்நிலை அவருக்கு ஏதோ திடீர்னு அவர் உடல்நிலை சரியாக போச்சு, அது ரொம்ப சீரியஸ் ஆகி போய் இது வந்து நேச்சுரலாக பார்த்தா ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் நல்லா திரும்பி வந்தார். என்ன கடவுள் எடுத்துட்டார், நம்ம என்ன சொல்ல முடியும்
சார்? பொதுவா திராவிடத்திற்கான ஒரு மாற்றா எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் போனது அப்படின்னா விஜயகாந்த் சார் மட்டும்தான்.
ஆமா, அதான் சொல்றேன். அவர் இருந்தாருன்னா நிச்சயமா ஒரு எதிர்கட்சி தலைவர் இப்போ இருப்பாரு. ஒரு சிஎம் கேண்டிடேட்டுக்கான அவ்வளவு பவர் அவர்கிட்ட இருக்குது. அவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க, அவ்வளவு மக்கள் அவர் பக்கம் இருக்கிறாங்க. அவர் எழுந்தது சினிமாவுக்கு மட்டும் இல்லை, அரசியலுக்கே பெரிய இழப்பு தான். ஏன்னா அவர் அரசியல் தான் நியாயமான கேள்வி நியாயமான முறையில கேட்பாரு.
வரவே மாட்டார்.
சார் மிக்க நன்றி சார். இந்த தருணத்திலையுமே நீங்க நேர்ல வந்து அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி சார்.